ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். லாட்டரிஸ் கெஸிங், லாட்டரி கணிப்புகள். இந்த பதிவில் வந்து நான் லாட்ரி கணிப்புகளை பற்றி மலேசியா, சிங்கப்பூரில் உள்ளதை போட்டுட்ருக்கேன். இப்போ நான் போடுற பதிவுகள் வந்து போன 28ஆம் தேதி போட்டிருக்கேன். 28ஆம் தேதி பார்த்திங்கன்னா 28/5/2025 வெனஸ்டே புதன்கிழமை அன்னைக்கு போட்டேன். இந்த நான் போட்டதில் வந்து 4D Toto 4Dயில் வந்து என்னுடைய கெஸ்ஸிங் வந்து நம்பர் வந்து அதில் வந்திருக்கு. நீங்கள் பக்கத்தில் கூட நான் எடுத்து போட்டிருக்கேன். அதில் வந்து 60 52 வந்திருக்கு. நான் வந்து 52 60ன்னு கொடுத்துருந்தேன், அது வந்திருக்கு. அந்த நம்பர் வந்து கிட்டத்தட்ட நான் இனிமேல் கொடுக்க போகிற கெஸ்ஸிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற சக்ஸஸ் நம்பர் வந்துடும். இதுவே எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஏன்னா இந்த மாதிரி நான் கொடுக்குற நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் இதில் வின் பண்ணலாம் லாட்ரியில். என்னுடைய கணிப்புகளை வந்து நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இந்த 4Dயில் வந்து 3 நம்பர் தான் கொடுத்தேன். அதில் ஒரு நம்பரில் 60 52 சக்ஸஸ் கொடுத்துருக்கு. நீங்கள் தொடர்ந்து இதை பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். நான் இப்படி கொடுக்குற இந்த நம்பரை வந்து நான் வந்து ஒரு ஜோதிட ரீதியில் தான் கொடுக்குறேன். ஜோதிட ரீதியில் அப்படின்னா இப்போ அந்த நம்பரு எப்படின்னா இப்போ அந்த கம்பெனியோட பேர், அன்னைக்கு உள்ள கிரக நிலைகள், இதில் எது வலுவாக வரும் அப்படிங்கிறத வச்சு தான் நான் இந்த நம்பரை வந்து கொடுக்குறேன். இதனால் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் இதையே ஃபாலோ பண்ணணுன்னு அவசியம்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர் பிடிக்குதோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு கெஸ்ஸிங்கு, அதாவது ஒரு கணிப்பை கொடுக்குறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதை விட்டுறலாம். இது பெரும்பாலும் நான் கொடுக்குற நம்பர் வந்து ஓரளவுக்கு கெஸ்ஸிங்கில் கரெக்டாக வந்துடும். இப்போ நான் முத முத கொடுத்ததே இந்த 28/5/2025 புதன்கிழமை தான், வெனஸ்டே அன்றைக்கி தான் கொடுத்தேன். அதுலேயே வந்து என்னுடைய அந்த நம்பர் வந்து வந்திருக்கு. நான் கொடுத்துருக்கிற நம்பர் வந்து 4Dயில் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இந்த கெஸ்ஸிங் நம்பர் கேட்பாங்க என்கிட்ட, எப்படி நம்பர் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. இது நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் பதிவில் வந்து கெஸ்ஸிங்க்குன்னே இப்போ போட ஆரம்பிச்சிட்டேன். இதில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வந்தால் தெரியும், கெஸ்ஸிங் நம்பர் வந்து உங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது.
இந்த மாதிரி பரிசுகள் ஜெயிக்கிறதுக்கு வந்து கெஸ்ஸிங் நம்பர் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நம்பர் நான் கொடுக்குற நம்பர் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா நீங்கள் தேடி தான் எடுக்கணும். அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறது உங்களுடைய இஷ்டம்தான் அது. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்காங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்காது. என்கிட்ட ஃபோன் பண்ணியெல்லாம் யாரும் நம்பர் கேட்டால் நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும்தான் என்கிட்ட ஃபோனில் பேசணும். ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த லாட்ரியோட அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறத நான் பார்த்துட்டு சொல்லிடுவேன். அதே போல் அதிர்ஷ்டம் வர்றதுக்கான அந்த வழிவகைகளை நான் சொல்லி கொடுப்பேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஏன்னா ஜாதகம் பார்க்கணுன்னா அதுக்கு என்ன விஷயம், என்ன வழிமுறை அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்லுவேன். ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் என்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். மற்றபடி இந்த நம்பரை பார்த்து நீங்கள் நம்பரையும் எடுக்கலாம். உங்கள் விருப்பம்தான் எல்லாமே, உங்கள் சாய்ஸ் தான் எல்லாமே. இதில் நம்பரு கெஸ்ஸிங் நம்பரு இருக்குன்னா, ஏன்னா நான் இப்போ தான் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் ஒரு வாரம் கூட இன்னும் ஆகலை, அதுக்குள்ளேயே எனக்கு ஒரு சக்ஸஸ் அதில் கிடச்சிருக்கு. திரும்ப நான் இப்போ அடுத்த சனிக்கிழமை போட்டிருக்கேன், அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமையும் போட்டிருக்கேன். 31ஆம் தேதி சனிக்கிழமை, 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்து கண்டினியூவாக நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். என்னுடைய நம்பரு இதில் சக்ஸஸ் நம்பர் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் நம்பரு உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இந்த சேனல் நான் இப்போ போட்டிருக்க அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுக்கு அடுத்து வந்து நான் பேசினதே திரும்ப ரிப்பீட் மாதிரி வந்துகிட்ருக்கோம். ஏன்னா இந்த டைமிங்காண்டி இது நான் போட்டிருப்பேன். ஓகே, நன்றி, வணக்கம். ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். லாட்டரிஸ் கெஸிங், லாட்டரி கணிப்புகள். இந்த பதிவில் வந்து நான் லாட்ரி கணிப்புகளை பற்றி மலேசியா, சிங்கப்பூரில் உள்ளதை போட்டுட்ருக்கேன். இப்போ நான் போடுற பதிவுகள் வந்து போன 28ஆம் தேதி போட்டிருக்கேன். 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 28/5/2025 வெனஸ்டே புதன்கிழமை அன்னைக்கு போட்டேன். இந்த நான் போட்டதில் வந்து 4D Toto 4Dயில் வந்து என்னுடைய கெஸ்ஸிங் வந்து நம்பர் வந்து அதில் வந்திருக்கு. நீங்கள் பக்கத்தில் கூட நான் எடுத்து போட்டிருக்கேன். அதில் வந்து 60 52 வந்திருக்கு. நான் வந்து 52 60ன்னு கொடுத்துருந்தேன், அது வந்திருக்கு. அந்த நம்பர் வந்து கிட்டத்தட்ட நான் இனிமேல் கொடுக்க போகிற கெஸ்ஸிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற சக்ஸஸ் நம்பர் வந்துடும். இதுவே எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஏன்னா இந்த மாதிரி நான் கொடுக்குற நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் இதில் வின் பண்ணலாம் லாட்ரியில். என்னுடைய கணிப்புகளை வந்து நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இந்த 4Dயில் வந்து 3 நம்பர் தான் கொடுத்தேன். அதில் ஒரு நம்பரில் 60 52 சக்ஸஸ் கொடுத்துருக்கு. நீங்கள் தொடர்ந்து இதை பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். நான் இப்படி கொடுக்குற இந்த நம்பரை வந்து நான் வந்து ஒரு ஜோதிட ரீதியில் தான் கொடுக்குறேன். ஜோதிட ரீதியில் அப்படின்னா இப்போ அந்த நம்பரு எப்படின்னா இப்போ அந்த கம்பெனியோட பேர், அன்னைக்கு உள்ள கிரக நிலைகள், இதில் எது வலுவாக வரும் அப்படிங்கிறத வச்சு தான் நான் இந்த நம்பரை வந்து கொடுக்குறேன். இதனால் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் இதையே ஃபாலோ பண்ணணுன்னு அவசியம்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர் பிடிக்குதோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு கெஸ்ஸிங்கு, அதாவது ஒரு கணிப்பை கொடுக்குறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதை விட்டுறலாம். இது பெரும்பாலும் நான் கொடுக்குற நம்பர் வந்து ஓரளவுக்கு கெஸ்ஸிங்கில் கரெக்டாக வந்துடும். இப்போ நான் முத முத கொடுத்ததே இந்த 28/5/2025 புதன்கிழமை தான், வெனஸ்டே அன்றைக்கி தான் கொடுத்தேன். அதுலேயே வந்து என்னுடைய அந்த நம்பர் வந்து வந்திருக்கு. நான் கொடுத்துருக்கிற நம்பர் வந்து 4Dயில் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இந்த கெஸ்ஸிங் நம்பர் கேட்பாங்க என்கிட்ட, எப்படி நம்பர் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. இது நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் பதிவில் வந்து கெஸ்ஸிங்க்குன்னே இப்போ போட ஆரம்பிச்சிட்டேன். இதில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வந்தால் தெரியும், கெஸ்ஸிங் நம்பர் வந்து உங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி பரிசுகள் ஜெயிக்கிறதுக்கு வந்து கெஸ்ஸிங் நம்பர் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நம்பர் நான் கொடுக்குற நம்பர் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா நீங்கள் தேடி தான் எடுக்கணும்.
அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறது உங்களுடைய இஷ்டம்தான் அது. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்காங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்காது. என்கிட்ட ஃபோன் பண்ணியெல்லாம் யாரும் நம்பர் கேட்டால் நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும்தான் என்கிட்ட ஃபோனில் பேசணும். ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த லாட்ரியோட அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறத நான் பார்த்துட்டு சொல்லிடுவேன். அதே போல் அதிர்ஷ்டம் வர்றதுக்கான அந்த வழிவகைகளை நான் சொல்லி கொடுப்பேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஏன்னா ஜாதகம் பார்க்கணுன்னா அதுக்கு என்ன விஷயம், என்ன வழிமுறை அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்லுவேன். ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் என்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். மற்றபடி இந்த நம்பரை பார்த்து நீங்கள் நம்பரையும் எடுக்கலாம். உங்கள் விருப்பம்தான் எல்லாமே, உங்கள் சாய்ஸ் தான் எல்லாமே. இதில் நம்பரு கெஸ்ஸிங் நம்பரு இருக்குன்னா, ஏன்னா நான் இப்போ தான் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் ஒரு வாரம் கூட இன்னும் ஆகலை, அதுக்குள்ளேயே எனக்கு ஒரு சக்ஸஸ் அதில் கிடச்சிருக்கு. திரும்ப நான் இப்போ அடுத்த சனிக்கிழமை போட்டிருக்கேன், அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமையும் போட்டிருக்கேன். 31ஆம் தேதி சனிக்கிழமை, 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்து கண்டினியூவாக நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். என்னுடைய நம்பரு இதில் சக்ஸஸ் நம்பர் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் நம்பரு உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இந்த சேனல் நான் இப்போ போட்டிருக்க அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுக்கு அடுத்து வந்து நான் பேசினதே திரும்ப ரிப்பீட் மாதிரி வந்துகிட்ருக்கோம். ஏன்னா இந்த டைமிங்காண்டி இது நான் போட்டிருப்பேன்.